எல்லோருக்கும் அன்பான வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கும் Deepa's Cooking Lifestyle. இந்த கிழங்கும் அந்த கிழங்கோட சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களும் வந்து உண்மையில் ஆரோக்கியமானது உண்டு. ஒரு ஆரோக்கியமான கிழங்கு. அதிலிருந்து வேறு உணவுகளும் தயாரிக்கலாம். அதை வேறு வேறு விதமாக பதப்படுத்தலாம். அந்த கிழங்கு தான் இன்றைக்கு கிண்டி எடுக்க போகிறேன். வாங்க அந்த கிழங்கு எப்படி கிண்டுறதுன்னு பார்ப்போம். இந்த முறை மழை அதிகமான நாடி, இந்த மழை கூடின நாடி இப்படி கிழங்கு வந்து பெருக்கையில்
மண்ணில் கிண்டி எடுத்தால் போல் மண்ணுகளை கொஞ்சம் தட்டி போட்டு இப்படி தோலை உரிச்சு எடுக்கணும். அவிக்கிற கிழங்கு நீங்கள் அவிச்சும் சாப்பிடலாம். அவிக்கிற கிழங்கைத்தான் நீங்கள் கழுவி திருப்பி அவிக்கணும். ஆனால் இது இப்போ புட்டு மாவுக்கு, ஒடியல் மாவுக்கு இது அவிக்கிற இல்லை, பச்சையாக இப்படி சின்ன சின்னதாக ஒடிக்கிறது. கையால் ஒடிச்சு போட்டு இல்லை கத்தியால் வெட்டி போட்டு நீங்கள் வெயிலத்தில் காய வச்சு நான் கொஞ்சம் அவிக்கிறதுக்கு அங்கால எடுத்து வச்சுக்கேன். இதை அவிச்சும் சாப்பிடலாம். இது போல் முடிச்சு வச்சிருக்கு. மாவுக்கு அப்படியே குட்டி குட்டியாக அப்படி வெட்டி வெயிலத்தில் 4-5 நாள் காய வச்சு
கிழங்கை உரித்து சின்ன சின்னதாக வெட்டி காய வச்சு அதுக்கு பிறகு மெஷினில் கொடுத்து அரைச்சி வந்த நான் ஒடியல் மா, பனங்கிழங்க காய வச்சு மெஷினில் அரைச்ச ஒடியல் மா. பிடிச்ச மிகவும் பிடிக்க அதிகமாக பாவிக்கிற ஒரு உணவு கூட இந்த பனையிலேருந்து தான் எடுக்கிறது. இந்த பனங்கட்டி இது கூட ஒரு சீசனுக்கு தான் வாரது. கிட்டத்தட்ட மார்ச் கடைசி ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் மே ஜூன் மட்டும் அந்த 3 மாதத்துக்கு கற்பனை சீசன் இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர் மட்டும் இருக்கும். பனங்கட்டியை வேண்டலாம். அவ்வளவு பனங்கட்டியை நாங்கள் வேண்டி ஸ்டாக் பண்ணி வைக்கலாம் செப்டம்பர். இப்போ போன முறையான் சீசன் முடிகிற டைமில் வேண்டி வச்ச பனங்கட்டி தான் இது. இதைத்தான் நான் இப்போ எடுத்துக்கொண்டு போவேன்.